Welcome to Nila's Kitchen. இப்போ நாம் இந்த வெயிலுக்கு மஸ்மெலனை வச்சு ஒரு ஜூஸ் போடலாம். இந்த கீர்னி பழத்தை நல்லா தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கும். தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு எல்லா நட்ஸும் போடலாம். வால்நட்டு, பாதாம், திராட்சை, சீட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நான் அரைக்க போகிறேன். இந்த சுகர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு எல்லா நட்ஸும் போட்டு அரைச்சி காமிக்கிறேன். ஜாகரி போட்டாச்சு. கிர்னி பழம் போடலாம். பாதி பாதியாக போட்டு அரைச்சிக்கிறேன். பிளாக் கலர் சீட்ஸ், பாதாம் பருப்பு, வால்நட்டு, அவ்வளோதான். முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க, நான் போடலை. இதை போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு, ஊற்றிக்குவோம். பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. இது நான் சில்லுன்னு தான் அரைக்கிறேன். மில்க் ஆட் பண்ணுறேன். மில்க் ஊற்றி அரைச்சிக்கிறேன். முந்திரி பழத்தையும் அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு, ஊற்றிடுவோம் இதையும். இப்போ இது மேலே இந்த நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பொடிச்சு வச்சுருக்கேன். இதை சும்மா அப்படி தூவிக்கலாம். குட்டி சாப்பிட்றதுக்காக சாக்லேட் சிப்ஸு அழகாக சாப்பிடுவாங்க. இப்போ இதை பரிமாறிடலாம், கொடுத்துடலாம். இதில் வந்து ஃபைபர் நிறைய இருக்குங்க. பெண்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. விமென்ஸ் இதில் வந்து விட்டமின் கே இருக்குது. ப்ரெக்னென்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து குழந்தைங்களுக்கு இப்போ கொடுக்கலாம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.